Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தெய்வ சமூகத்து அப்பத்தில் அவங்க எல்லாரும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில் சங்கீத புஸ்தகம் 120ஆம் அதிகாரத்தில் 3வது வசனம் 4வது வசனம். கபடு நாவே, உனக்கு என்ன கிடைக்கும்? உனக்கு என்ன செய்யப்படும்? பலவானுடைய கூர்மையான அம்புகளும் சூறைச்செடிகளை எரிக்கும் தழலுமே கிடைக்கும். ஆமென். கர்த்தருடைய வேதம் அழகாய் சொல்கிறது, கபடு நாவுள்ள மனிதன் என்னத்தை சம்பாதிக்க முடியும்? எரிகிற அக்னியும் அந்த தணலுமே அல்லாம வேறு எதையும் சம்பாதிக்க முடியாது. அதனாலதான் ஆண்டவர் சொல்கிற, சுத்த இருதயம் உள்ளவன் தேவனை தரிசிக்கிறான். இன்னைக்கு அநேக கிறிஸ்துவ மக்களுக்குள்ள அநேக பேர் இன்னும் மனம் திரும்பாம வாழ்ந்து கொண்டு இருக்கிறத நாங்களால் உணர முடியுது. ஏன் அப்படின்னா, நிறைய பேர்த்துல பொய் பேசுகிறதும், நிறைய பேர் தன்னுடைய அழிந்து போகிற இந்த வாழ்வாதாரத்துக்காக எதையாகிலும் சொல்லுவதும் செய்வதுமான காரியத்தில் இருக்கிறாங்க. நிறைய பொய் சொல்லுகிறது, கபடு நாவு உள்ளது, இருமாப்பு இருதயம் உள்ளது, சூதுவாதம் நிறைந்தது. நிறைய பேரிடத்துல இது இருக்கு. பைபிள் வச்சிருக்கிறாங்க வீட்டில், ஆனால் ஒருத்தரும் படிக்கிறது இல்லை. படிக்கிறவங்க அதை கை கொள்றது இல்லை, அதை அதுபடி வாழ்றது இல்லை. எல்லாம் ஒரு சடங்காச்சாரியம் போலவே இந்த தினத்துல கிறிஸ்தவர்களாக நாமும் நடந்து கொண்டு இருக்கிறோம். அநேகர் பார்த்தீங்கன்னா சாங்கியத்தை பார்ப்பதும் சடங்கு பார்ப்பதும் சடங்குகள் செய்வதுமான காரியங்கள் இந்துக்களை இருக்கிற சமுதாயங்களில் நடப்பது வழக்கம். இன்னைக்கு கிறிஸ்தவத்திலையும் ஆராதனை ஒரு சடங்கு சம்பிரதாயம் போல ஆயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமான ஆராதனைக்கு போகலாம், அப்புறம் வீட்டுக்கு போய் நம்ம ரொட்டேஷன் வாழ்க்கையை பார்க்கலாம், அதுக்கப்புறம் நாம் இஷ்டம் போல உலகத்தான் வாழ்கிறது போல நாமளும் வாழலாம்னு இன்னைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. உங்களுக்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் உங்கள் இருதயத்தை தட்டி எழுப்புகிறார். போதும் இதுவரைக்கும் நடந்தது, மனம் திரும்புங்க. கபடு நாவுகளை, பொல்லாப்புகள் வழிகளை விட்டு மனம் திரும்பி தேவனிடத்தில் அமர்ந்திருந்தால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு என்ன கிடைச்சது? கபடும் சூதுவாதும் ஓடு நீ வாழ்வீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? எரிகிற அக்கினி தான் கிடைக்கும், நரகம் தான் கிடைக்கும்னு அருமையாக அந்த வேத வாக்கியங்கள் நமக்கு எடுத்து உரைக்கிறது. அதனால் முழு மனசோடு இந்த வேதத்தை வாசித்து அதன்படி வாழ்கிறவர்களாய் இருப்பீங்கன்னா நிச்சயமாய் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஆமென். God bless you.